வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி லெமன் சாதம். இது வரைக்கும் என்னோடய சேனலில் கொடுக்காத ஒரு ரெசிபிங்க எலுமிச்சம்பழ சாதம். ஏன்னா அது நாங்கள் எப்போயாவது ரேராக செய்வோம், இல்லாட்டி எங்கேயாவது வெளியில் போகிறோன்னா எடுத்துகிட்டு போவோம். செஞ்சு சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் இதுக்கு, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நார்மலாக நம்ம போடுற மாதிரி கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கிறேங்க. அது கூட ஒரு அரை டம்ளரை விட அதிகமாக ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இஞ்சி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றிருக்குங்க. ஏன்னா நல்லெண்ணெயில் செய்கிற நல்லெண்ணெய் நல்லது தான். அப்புறம் எப்போது நல்லெண்ணெயும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிருக்கிறேன். நீங்கள் குறைக்கிறனா குறைச்சிக்கோங்க. வெங்காயம் போட மாட்டாங்க யாருமே. நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே வெங்காயம் போட்டு தான் செய்வோங்க. வெங்காயம் போடாமல் செய்வோம். இது வந்து கொங்கு ஸ்டைல்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் போட்டால் பிடிக்குங்க, அது லைட்டாக புளிச்சிட்டு நல்லாயிருக்கும். அதனால வெங்காயம் போட்டு தான். புளி சாதத்துக்கு அதே மாதிரி புளியோதரை பண்ணும்போது வெங்காயம் போட மாட்டோம், புளி சாதம் பண்ணும்போது வெங்காயம் போடுவோம். தயிர் சாதம் வெங்காயம் போடாமல் செய்வோம், அதே மாதிரி வெங்காயம் போட்டு செய்வோம். இது எங்களோட மெத்தேடு, நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழ சாறு ஊற்றிட்டோம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளுமே நாங்களே இது எங்கள் செடியிலேருந்து இப்போ மஞ்சள் போட்டு அதை வந்து விளைய வச்சு அதுக்கப்புறம் வேக வச்சு அரைச்சது. அதனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன். கடையில் வாங்குறது இன்னும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது இந்த எலுமிச்சம்பழம் சாறு எவ்வளோ ஊற்றிருக்கணும் அதுக்கு மட்டும். பெருங்காய பவுட்ரு முதலையும் கூட போட்டிருக்கலாம், நான் வந்து மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விடலாம். அதுக்கப்புறம் இந்த தண்ணி வற்றி வரணுங்க. அதாவது புளி எப்படி புளி காய்ச்சல்லாம் செய்யும் போது நான் வெந்துருச்சு அப்படிங்கிற பக்குவத்தில் எடுக்கிறோமோ அதே மாதிரி இது போதுங்கிறப்ப நிறுத்திக்கலாம். இப்போ சாதத்தை போட்டு இது கூட ஒரு கரண்டி மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டேன். ஏன்னா சாப்பிட்டு பார்த்தேன், புளிப்பாக இருந்த மாதிரி இருந்தது கொஞ்சம். எனக்கு வந்து புளிப்பு அதிகமாக பிடிக்காதுங்க, புளிப்பு ரொம்ப புளிப்பாக சாப்பிட மாட்டோம். அதனால அது அசிடிட்டி கொடுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அளவான புளிப்பில் நான் வச்சுட்டேன். இது வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான புளிப்பு வச்சுக்கலாம். சாதத்தை சாப்பிட்டு பார்க்கும்போது தெரியும். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கும். எனக்கு வந்து புளிப்பு பிடிக்காது. எங்கள் வீட்டுக்காருக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பிடிக்கும். அதனால் மீடியமான புளிப்பு, இது கரெக்டான புளிப்புன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கிளறி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது, உப்பு போட்டுக்கிட்டேன். சாதத்துக்கு தனியாக உப்பு போட்டிருக்கிறேன். இது வந்து நாங்கள் ரேராக தான் செய்வோம், எப்போயாவது செய்வோம். ஆனால் கண்டிப்பாக செய்வோம். அது வந்து உங்களுக்கு அடிக்கடி செய்ய மாட்டோம். நாங்கள் புளி சாதமும் அடிக்கடி செய்ய மாட்டோம், லெமன் சாதம் அடிக்கடி செய்ய மாட்டோம். மற்ற எல்லா ரெசிபிஸுமே செய்வோங்க. எங்கே போகிறோன்னா கண்டிப்பாக செய்வோம், எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கு. எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாலுமே அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசிங்கிற ஒரு சேனல் வச்சுருக்கிறேன், கோலம் சேனல். அதில் கோலம் வரும், விளாக்ஸ் வரும், அதையும் பாருங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் செய்கிற எல்லா ரெசிபியுமே டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. டேஸ்ட்டாக இருக்கிறத வீடியோவாக வரும் கண்டிப்பாக. Thank you for வாட்சிங்.